என் அன்பு பிள்ளையே உன் வாழ்க்கையில் இதுவரை நீ கண்ட தேடல் எத்தகையது என்று பார் அந்த தேடலில் நீ கண்ட விஷயங்கள் பாடங்கள் அவை உனக்கு உணர்த்திய பக்குவங்களும் அறிவுரைகளும் இவை எல்லாம் எல்லோருக்கும் எளிதில் கிடைக்கும் ஆனால் அந்த தேடலுக்கு நீ கொடுத்த உண்மையான உள்ள அர்த்தத்தின் பங்களிப்பு அவைகள் உனக்கு ஆயிரம் உணர்த்தி இருக்கலாம் ஆயிரம் வெற்றிகள் தோல்விகள் கொடுத்திருக்கலாம் ஆனால் அதற்கு நீ உன்னை எந்த அளவுக்கு உயர்த்த வேண்டும் என்று யோசித்து உள்ளாயா வாழ்க்கை என்ற தேடலில் எந்த அளவிற்கு நீ முன்னேறியுள்ளாய் என்பதை நான் உணர்த்துகிறேன் உண்மையான மனம் கொண்ட அன்பு நிறைந்த மனிதர்கள் உன்னை சுற்றி உன் தேடலில் இருந்தவர்களுக்கும் நீ உதவிய மற்ற மனிதர்களின் தேடல்களுக்கும் என எத்தனை உள்ளங்களை சம்பாதித்து வைத்தாய் என்று கேட்கின்றேன் நீ முன்னேறினார் உன்னுடைய மனிதர்களையும் முன்னேற வழிபுரிந்துள்ளாயா உனக்கான வெளிச்சத்தை சிறு உதவியாய் செய்தவர்களுக்கு உன் தேடலில் பங்கு வகித்தவர்களுக்கு வகித்தவர்களுக்குள்ளாயா என்று பார் அப்படி நீ இருந்தால் வாழ்க்கையில் நிம்மதி அன்பு என இரண்டும் தான் இப்போதைய காலத்தின் அத்தியாவசிய தேவை இவற்றை செய்தவர்கள் என்னவென்பதை உணர்ந்திருப்பார்கள் இவற்றை செய்ய மனம் தன்னலமற்ற உதவி செய்ய ஆசையும் புத்தி என்னும் இடத்தில் நல்லது எது கெட்டது எது என்ற நுண்ணறிவும் இருந்தால் நிறைய பேர் தேடும் பொக்கிஷங்கள் கிடைக்கும் உன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் கொடுக்க சொல்லவில்லை உன் நிலையும் கஷ்டப்பட்ட நிலையில் இருப்பவர்களின் நிலைமையும் உனக்கு தெரியும் அதைத்தான் உனக்கு செய்த உதவி மற்றவர்களுக்கு அந்த நிலையில் நீ செய் என்று சொல்கின்றேன் உன் வாழ்க்கைக்கும் ஒரு யோசனை சொல்கின்றேன் கேள் மற்றவர்களிடம் பேசும் போதும் அவர்களுக்காக முடிவு எடுக்கும் போதும் உன் மனதில் நீ அந்த நிலையில் இருந்தால் உன் மனம் எந்த அளவிற்கு அதை எதிர்கொள்ளும் என சிந்தித்து முடிவிடு உனக்காக நீ யோசிக்க வேண்டும் என்றால் மனதின் சாயலை உன் புத்தியுடன் ஒப்பிட்டு பார் ஏன் சொல்கின்றேன் என்றால் மற்றவர்கள் விஷயத்தில் நல்லதை ஆராயும் உன் மனம் உன்னிடத்தில் என வரும்போது உன் ஆசை மட்டும்தான் பார்க்கும் நீ விரும்பி ஆசைப்படும் விஷயம் உனக்கு நல்லது கெட்டது என இருமுகம் கொண்டிருக்கும் ஆனால் நல்லது ஒருமுகம்தான் நல்லது மட்டுமே அது உனக்கு புத்தியால் மட்டுமே உணர்த்த முடியும் அதனால்தான் இது உனக்கு கூறுகின்றேன் அதனால் நீ எதற்கும் பயப்படாது கலங்காது உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இருதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன் உன் வாழ்வில் நிகழ்பவை நிகழ்ந்தவை இனி உன் வாழ்வில் நிகழும் அனைத்து செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன் முழுமையான பரிபூர்ண சரணடைதலும் என்னிடம் உன் வலுவை நீ சிரித்துவிட்டு உன் கடமைகளில் மட்டும் கவனம் கொள் கனவிலும் நீ நினைக்காத வாழ்வினை நான் உனக்கு அமைத்து தருவேன் குழந்தையே நீ சாகியின் பிள்ளை உன் மனம் வருத்தமடையும் போது ஒரு முறை உன் அப்பன் இந்த சாகியை நினை எதற்குமே கலங்காது உன்னை நோக்கிய என் பார்வை உன்மேல் விழுந்துவிட்டன உன் மனக்கண்ணில் என்னை நீ உணரும் தருணத்திற்காக நான் காத்திருப்பேன் உன்னில் நீ என்னை உணர்ந்து விட்டா உனக்கு என்னால் ஆகாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை தங்கமே என் பார்வை உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது இனி நன்கு போகின்றார் உனக்கு இருந்த திருஷ்டியெல்லாம் ஓடிவிட்டது குழந்தையே நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன் மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டிருக்கின்றது ஆனால் அது தேவையற்ற பயம் குழந்தையே உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பமாகிவிட்டது பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை தரும் உன் செயல்பாட்டை தடுக்கும் பயத்தை விடும் நல்லதை நினை உனக்கு நன்மைகள் மேலும் பெருகும் வாழ்க்கை உயரும் இறைவன் மீது நாம் கொள்ளும் பக்தி மனதில் இருந்தால் மட்டும் போதாது சோதனைகளின் போதும் அது உறுதியாக இருக்க வேண்டும் நாம் இறைவனை முழுமையாக சரணடைந்தால் விதிப்படி நமக்கு நடக்கும் பெரும் தீமை கூட நம்மை விட்டு நீங்க இறைவன் நமக்கு அருள் புரிவார் என் தங்கமே முழு முழுமனதோடு இந்த சாகியை வேண்டினா கேட்பது கிடைக்கும் நினைத்தது நடக்கும் கடந்து போனவைகளைப் பற்றி கவலை கொள்ளாது இனி நீ கடக்கப் போகும் வாழ்க்கையைப் பற்றி சிந்தித்துக் கொள் சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே அணுதினமும் வணங்கும் கடவுள் நானிருக்கின்றேன் அனைத்திலும் இருந்து நான் உன்னை காப்பேன் நானே உன் வாழ்வின் அனைத்திற்கும் பொறுப்பாவே நான் ஒன்றுமே செய்யவில்லை எல்லாவற்றையும் என் சாகியப்பா செய்கின்றார் என்ற உறுதியான உணர்வு கொண்டவன் எந்த இடத்திலும் தவறு செய்ய வாய்ப்பே இல்லை ஏனென்றால் அவன் எல்லா இடத்திலும் என்னையே காண்பான் என்னை நீ எப்படி வேண்டுமானாலும் வணங்கிக் கொள் அதில் நான் மிகவும் திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன் நீ நினைப்பதை கொடுப்பதற்கும் கொடுப்பதை நிலைக்க செய்வதற்கும் இந்த சாகி நான் இருக்கின்றேன் நம்பிக்கையோடு இரு உனக்கான வேண்டுதல் பலன் உன்னை நாடி வரும் உன்னிடம் வந்திருக்கின்றேன் நான் என்னை பற்றிக் கொள் உன்னை விட்டு விலக மாட்டேன் என் பிள்ளைகள் கவலைப்படும்போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது எனது கடமை மகளே ஆர்த்தியின் போது உன் கண்களில் நான் துயரத்தை பார்த்தேன் என்றிலிருந்து உன் வாழ்வில் மகிழ்ச்சியை நான் பார்க்கப் போகின்றேன் இன்று உனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கின்றது அதை பெற தயாராக இரு குழந்தையே கலங்காதே நான் என்றும் முன்னுடன் தான் இருக்கின்றேன் கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவறவிடாதே எதுவாக இருந்தாலும் கலங்காதே எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகின்றது அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்று வருத்தம் அடையாதே உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கின்றது கலங்காதே உன் விடாமுயற்சி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் உனக்குள் நானிருந்து செயல்படுவேன் என் செல்லுமே உன்னை விட்டுவிட்டு போன உறவையே எத்தனை நாள் நினைத்துக் கொண்டே இருக்கப் போகின்றா அந்த உறவு ஏற்படுத்திய வெறுமையை நிரப்ப இன்னொரு உறவை தேடாதே அது நிலைக்காது உன் உண்மையான அன்பை புரிந்தவர் என்றால் கண்டிப்பாக எத்தனை காலம் ஆனாலும் உன்னை தேடி வருவார் நான் வர வைப்பேன் உன் வாழ்வில் நீ படும் வேதனைகள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்கும் நீயும் உன் வாழ்வில் படிப்படியாக முன்னேறி வருவார் என் ஆசிர்வதம் என்று உனக்கு நிலைத்திருக்கும் கலங்காது உன் மனதில் ஓடும் எண்ணங்கள் கனவுகள் ஆசைகள் அனைத்தையும் நான் அறிவேன் நீ எண்ணிய நாட்களுக்குள்ளாகவே அதை நான் நிறைவேற்றித் தருவேன் ஒரு நொடி என் நாமத்தை உச்சரி மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் குழந்தையை பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இரு நீ நினைத்தது அனைத்தும் மன நிறைவோடு நடக்கும் இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி உனது வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன் உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது விட்டது மயமான வாழ்க்கை எந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகி விட்டது உன் பிரச்சனை தீர்ந்தது கலங்காதை குழந்தையே நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் குறைகளை ஏற்று நிறைவோடு வாழ்வதுதான் வாழ்க்கை வாழ்வில் இருக்கும் குறைகளை மட்டுமே கண்டு வாழ்வில் உள்ள நிறைகளை காண முடியாத குழந்தையே மலிவானது புத்திமதி விலையுயர்ந்தது பொறுமை உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் முதலில் அந்த கஷ்டத்தை நினைத்து அழாதே அந்த கஷ்டமான நேரத்தில் என் நாமத்தை சொல் அனைத்து கஷ்டத்திலிருந்தும் நான் உன்னை பாதுகாப்பேன் நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது தங்கமே இனி அப்படி நடக்க விடமாட்டேன் என் ஆசிர்வதம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு கழிப்பார் நீ வேண்டினால் சிவனாகவும் ஏன் கிருஷ்ணனாக கூட நான் உனக்கு காட்சி தருவேன் உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களின் முன் ஒருபோதும் மண்டியிடாதே தலை நிமிர்ந்து சொல் என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை என்று உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழைப்பு உதாசீனத்தால் மனமுடையாதே சிக்கல்கள் எல்லாம் கடந்துவிட்டா உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கம் உன் உள்ள தேடலை நான் அறிவேன் குழந்தையே கூடிய விரைவில் நீ விரும்பிய வாழ்வை வாழப்போகின்ற கலங்காதே உனக்கு இந்த நிமிடம் முதல் நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது நான் உனக்கு ஒரு வாக்கு தருகின்றேன் வாழ்க்கையில் அனைத்து விதமான சோதனைகளிலும் நீ வெற்றிகரமான உயர்நிலையை அடைவார் உனக்கு தேவை என் மீதுள்ள பரிபூரண நம்பிக்கை மட்டுமே எதற்குமே கலங்காது உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன் உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன் என நம்பு பொறுமையாக இரு எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன் உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு பிறகு உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் பதற்றப்படாதே பயப்படாதே நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் நம்பிக்கையோடுகிறேன் நீ உன் கடமையை செய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் ஊரே வியக்க நீ விரைவில் வானில் மினும் நட்சத்திரம் போல் ஜொலிக்கப் போகின்றா உன் வீடு இனி உனக்கு சொர்க்கமே மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் நிம்மதி நிலைத்திருக்கும் அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்வர் மழை பொழிந்தபடி இருக்கும் உன்னால் யாருக்கும் துரோகம் நினைக்க முடியவில்லை என்றா உன்னை எண்ணி கர்வம் கொல் தங்கமே உன்னை கண்டு சிற்பவர்களை பார்த்து நீ பெருமைக்குள் மற்றவர்கள் புன்னகைக்கு நீ இருக்கின்றாய் என்று நடப்பவை உனது நன்மைக்கு என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்பொழுது உனது இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும் யோசித்துக் கொண்டே இருந்தால் வாழ்க்கை முடிந்துவிடும் யோசிக்கவே இல்லை என்றால் வாழ்க்கை அழிந்துவிடும் நான் முழுவதும் உம்மையே நம்பியிருக்கின்றேன் என்று என்னையே நம்பியிருக்கும் என் பிள்ளையை ஒருபோதும் கைவிட மாட்டேன் உன் சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும் தங்கமே நீண்ட நாட்களாக உனது வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறும் தயாராக இரு நம்பிக்கை மட்டும் இழந்துவிடாதே என் வாக்கு பொய்யாகாது சந்தோஷமாக நீ வாழ்வாய் செல்லமே இனி உன் வீடே சொர்க்கமாக மாறும் சந்தோஷம் களை கட்டும் அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்வர் செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும் உன் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நேரத்தை நீ விட்டா எந்த சூழ்நிலையாயினும் ஒருபோதும் சிந்திக்காமல் முடிவெடுக்காது பின்னர் வருந்தி பயனில்லை நிதானமாக என் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு நான் அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றி அமைப்பேன் தங்கமே உன் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து சோதனைகளும் உன் மனதில் ஒரு சிற்பமாக உருவாகும் அந்த சிற்பமானது ஒரு நாள் முழுமையடையும் போதுதான் அந்த சிற்பத்தைக் கண்டு பலர் வியப்பார்கள் அதுவே உன் வாழ்க்கையில் கிடைக்கும் அழியா வெற்றியாகும் உன்னை புதிய விடியலுக்கு அழித்து செல்லப் போகின்றேன் உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல் அமையப் போகின்றது உன் கர்ம வினைகளை தீயில் எரித்து உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்க செய்வேன் கலங்காதே தங்கம் எந்த நேரத்தில் சாகி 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 என்று என்னை அழை துயரங்களை துடைத்திரிய உன் அருகிலேயே இருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன் அழாதி தங்கமே நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கின்றாய் என்று நான் அறிவேன் உன் வழிகள் எனக்கு புரிகிறது நான் உன்மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது கோபம் கொள்ளாது என் கண்ணின் இமை போல் உன்னை காத்துக் கொண்டுத்தான் இருக்கின்றேன் உனக்கான பிடிகள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது இனி எல்லாம் சுகமே உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது சந்தோஷமாக இரு இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாது மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் வாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன் நினைவில் உன் சாயப்பா